Thea Wonders அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். நாம் மதுரை சுற்றுப்பயணத்தில் இது ரெண்டாவது நாள். பார்த்தீங்கன்னா அழகாக நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இந்த நாகமலை, நான் சொன்னேன் இல்லைங்களா, நாகமலை ஏற்கனவே மொதல் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நாகமலை பாருங்கள், நாகப்பாம்பு போல் அதை படையெடுக்கிற மாதிரி இருக்கு. இப்போ தெரியுதுங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே வரும் பாருங்கள். அதை அப்படியே போகுதுங்களா? இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் போய் காமிக்கிறேன் உங்களுக்கு, நல்லா அழகாக தெரியும். இது இந்த போகிற வழி, இந்த ஒத்தடி காட்டுக்குள்ளே போகிற வழி அது. இந்த இடத்துல நாம் பார்த்தோம்னா நிறைய மயில் இருக்குது. மயில் இங்கே நிறைய இருக்குது, மலைப்பாம்பு நிறைய இருக்குது. மயில் தான் எக்கச்சக்கமாக இருக்குது போகிற வழியெல்லாம். அங்கே பாருங்கள், இந்த பக்கம் இந்த ப்ரைவேட் பார்ட்டி ஒருத்தர் வந்து அந்த அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்டல் மாதிரி வச்சுருக்கிறாங்க, அனாதை இல்லம், அதுக்கப்புறம் ஐடிஐ என்றதெல்லாம் வச்சுருக்காங்க.
வாலிபால் ஆடுறாங்க பாருங்கள்.
எவ்வளோ அழகாக நல்லா அழகாக தென்னை மரங்கள், என்னங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல இயற்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆனால் எவ்வளோ அழகாக இருக்குது இயற்கை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேக்கு செடி வச்சுருக்கிறாங்க. இந்த ஒரு சந்துக்குள்ளே போகணும்னு சொன்னாங்க. இந்த சந்துக்குள்ளே அப்படி நேராக இருக்குல்ல, அப்படி போகக்கூடாது. நேராக போயிட்டு இந்த சந்து ஒன்று போகுது பாருங்க சைடில். என்ன போட்டிருக்காங்க, என்னது ஏதோ ஒரு போட்டிருக்கிறாங்க போல இருக்கு. பாருங்க எவ்வளோ அழகாக சந்தில் கூட்டு போகுது பாருங்க. ராத்திரிலெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம் போல இருக்குங்க. ராத்திரியில் வரும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த மேலே என்னமோ போட்டிருக்கிறாங்க பாரு, சின்மாயா தபாவனம், தபோவனம் போட்டிருக்கு. அதாவது வந்து இந்த தவம் இருக்கிறவங்க வருவாங்க போல இருக்கு. அதாவது தனிமையில் உட்காந்துட்டு தவம் செய்வாங்க இல்லையா, இந்த மாதிரி அது மாதிரி பண்ணுறவங்க போல இருக்கு. அதெல்லாம் நல்லா இருக்கு அந்த இடம் பாருங்க. போகிற இடமே ரொம்ப மோசமான பாதைங்க. இங்கே பாருங்க, கல் முள், அப்பா ரொம்ப டேஞ்சராக இருக்கும் போல இருக்குங்க. அப்படியே நான் நடந்து வர்ற அந்த பாதையை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். பார்த்துங்க அப்படி அங்கே பாருங்க, அவ்வளோ மோசமாக இருக்கு பாருங்க. இந்த இந்த இடத்துல நம்ம நடந்து வரணுங்க, எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் கொஞ்சம் பாருங்க. திரும்புகிறோம் பாருங்க. அது அந்த வழி திரும்பும்போது மிகவும் குறுகலான ஒரு இடம். அந்த இடம் வந்துடுச்சுங்க. அந்த இடம் வந்துடுச்சு வந்துடுச்சு. இருங்க இருங்க இருங்க, பார்க்கலாம் இருங்க. போகுது பாருங்க, அதை போகுது பாருங்க. யார் இருக்கிறாங்களா பார்க்கலாம். ஏன்னா எப்பவுமே ஆளுங்க இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாருங்க ஆலமரம் எப்படி இருக்கு பாருங்க. அதனுடைய வேறு, ஆலமரத்தினுடைய வேருங்கெல்லாம் பாருங்க, எத்தனையோ நூற்றாண்டுகள். எப்பா இங்க பாருங்க எவ்வளோ வேருங்க. வேறு எவ்வளோ பெரிய வேறு பாருங்க. அது அப்படியே மரத்திலிருந்து கீழே வந்து வேர் பிடிச்சிருக்கு பாருங்க. இங்க பாருங்க, ம் உண்மையிலே ஒரு ஆச்சரியமான இடம் தாங்க. தங்கறதுக்கு இங்கே ரூம் இங்கே இருக்குது. பாய்ஸ் டவுன்ன்ற ஒரு இடம். முதல்ல நான் உங்களுக்கு ஒரு வீடியோ காமிச்சிருப்பேன் பாய்ஸ் டவுன் அப்படின்ட்டு. வேணுமென்னா மீண்டும் ஒரு முறை கூட அதை நான் உங்களுக்கு போடுறேன். பாய்ஸ் டவுன்ன்ற அந்த இடம் பாருங்க. அதோ அவ்வளோ மோசமான இடங்க. சந்தில் சந்தில் போக வேண்டியதாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, பாருங்க எப்படி போகுது. எவ்வளோ உள்ளே போய்கிட்டே இருக்குங்க. ரொம்ப சைலண்டாக இருக்கு பாருங்க. அதாவது மனுஷன் நடமாட்டமே இல்லாத இடங்கள். ஏதோ ஒரு பைக் நிற்குதுங்க, அங்கே பார்க்கலாம். ஒரு பைக் நிற்குது பாருங்க. ஒரு பைக் நிற்குது. யாரோ குளிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, அந்த மலை அடிவாரத்தில் இருக்குது பாருங்க. தண்ணி விழுதுங்க. யாரோ ஒருத்தர் குளிச்சுட்டு இருக்கிறாரு. ரெண்டு பேர் குழந்தையோட குளிக்கிறாங்க. இந்த மரம் பாருங்க. என்ன மரம் தெரியுங்களா? அதாவது மாங்காய் மரம். பாருங்க. அப்பா, எத்தனை ஆண்டுகள் பழமையானது தெரியலங்க. நூற்றாண்டுகளை கடந்த மரமா இருக்கும். இந்த மரத்தினுடைய ஷேப்பை பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. பாருங்க, நல்லா நல்லா அழகாக இருக்கு. குளிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுதான் அந்த தண்ணி. அதை குடிக்க பாருங்க. நல்லா அழகாக கட்டி வச்சு தண்ணி பாருங்க. எப்படியோ ஒரு பம்புல இருந்து வர்ற மாதிரி வச்சிருக்கிறாங்க தண்ணியை. இல்லை பம்புல இருந்து பம்புல தண்ணி அடித்தா எப்படி வரும், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே காவால போகிற மாதிரி போகுது பாருங்க. கரெக்டாக நீர்ப்பாசன காவா இருக்குது பாருங்க. அந்த மாதிரி எவ்வளோ பெரிய மலை. அந்த மலை, இந்த மலையிலிருந்து இந்த மலையிலிருந்து அந்த தண்ணி பாருங்க.
அப்படியே
கடைசியில் நிறைய ஊற்று இருக்குது. கிட்டத்தட்ட நாலு அஞ்சு ஊற்று இருக்குது. இந்த ஊற்று வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஊற்று பேர் என்ன? புல் ஊற்றுன்னு சொல்லுவாங்கல்ல, புல் ஊற்று ம் சொல்லுவாங்க.
புல்லூத்து புல்லு
அதனால இந்த புல் ஊற்றுல இருக்கிறாங்க பாருங்க. குளிச்சுக்கிட்டே வீடியோ எடுக்கிறாங்க பாருங்க அவங்க. ஏன் எந்த ஊருங்களா உங்களுது?
இல்லை சார், நாங்கள் வந்து நரிக்குடி,
சரிக்குடினா அது எங்க இருக்கு?
நம்ம காரியாபடியிலேருந்து அந்த பக்கத்து
ஓ, காளியாக்குடி இருந்து இந்த எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
கரி காரியாபடியிலேருந்து இருபத்தோ இரு இரு இருபத்தோரு கிலோமீட்டர்.
இங்க இருந்து
இங்கேருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர்.
அம்மா எண்பது கிலோமீட்டர் வந்துருக்கிறீங்களா?
ஆமாம், இங்கே வண்டி சர்வீஸ் விட வந்தோம்.
ஆ காரா?
அது அது இது டாடா ஏசி.
காரா பைக்கா? டாடா ஏசியா?
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைனால ஸ்கூல் லீவுனால.
இந்த இடத்துக்கு அப்பப்போ வருவீங்களா?
ஆமாம், ப பையனை கூட்டியாந்து காட்டுறது. இது வருஷம் ஃபுல்லாகவே இது வந்துட்டு இருக்கு. நம்மளுக்கு தெரியும்.
தண்ணியா? ஆ
பையனை கூட்டியாந்து காமிச்சிட்டு அப்படியே குளிக்க வச்சு.
ஆமா, நீங்க ஒண்ணு ஒண்ணு பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வரலாற்று பூர்வமான இடங்களை காட்டுறது வந்து ரொம்ப நல்லது தானே.
ஆமாம்
வரலாற்று பூர்வ இடமானங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு உற்சாகமா இருக்குல்ல.
ஆமாம், இது ஆமாம் அந்த அதே உற்சாகமாக தான் குளிச்சுட்டு இருக்கேன்.
<laughs> ஆனா இது இந்த இந்த இது வந்து இந்த தண்ணி வந்து ரொம்ப ஸ்பெஷல்ன்றாங்களே.
சூப்பராக நல்லா தண்ணி தித்திப்பா இருக்கு.
ஆ
அது மினரல் வாட்டரை விட பியூர் பியூர் வாட்டரை விட இது நல்லா இருக்கு. அந்த அந்த இதில் வச்சுட்டு எல்லாமே வீட்டுக்கு அந்த எடுத்துட்டு போயிடுவாங்க குடிக்க.
பாருங்க மக்கள், இப்ப நான் சொன்னேன் இல்லை, வரும்போது நான் சொன்னேன் இல்லை, இந்த கிரிக்கெட் விளையாடுவாங்களே, அவங்க வச்சிருக்கிற பாட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு அரை லிட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா நூறுரூபா.
ஆ
இப்போ நம்ம வாங்குற பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் பாட்டில் பத்து ரூபா தான் இருக்கும்.
ம் அதனாலதான் சரி இந்த இந்த பக்கத்துல நான் எப்பயுமே டூரிஸ்ட் பிளேஸில் ஏதாவது இந்த ஏரியாவில் என்ன சிறப்புன்றதை வந்து சர்ச் பண்ணி பார்ப்பேன்.
ஆ பாருங்க. ஆ
நான் வந்து பஞ்சாயத்து கிளர்க்காக இருக்கேன்.
ஆ
அதனால இங்கே இங்கிட்ட வந்தோம்னா இது புல்லூத்து போகிறது, அங்கிட்டு வந்தோம்னா குட்டலாடம்பட்டி போகிறது.
ஓகே.
அப்படி இல்லையா
குத்தலாடம்பட்டின்னா என்ன அது? எங்க என்ன இருக்கு?
அங்கே ஒரு அருவி இருந்துச்சு.
ஆஹா.
அந்த அருவி வந்து இப்போ இது நம்ம கொரோனா டயத்துலேருந்து இப்போ பிளாக் ஆயிருக்கு.
ஏன்?
அது என்னன்னு இல்லை, வனத்துறை இன்னும் பெர்மிஷன் கொடுக்காம இருக்காங்க.
ஓ, உள்ள விட. ஆனா தண்ணி வருது இல்ல, ஆனா உள்ள விட மாட்டேன்றாங்க.
தண்ணி வருது. ஆமாம், மேலே சிறுமலையில் மழை பெஞ்சுன்னா இங்கே நல்லா இருக்கும்.
அதான் தண்ணி அடிக்கிறது, டம் அடிக்கிறது, பொண்ணுங்களை கூட்டு போறது, இன்னும் அந்த ட்ரக்ஸ் அடிக்கிறதெல்லாம் பண்றாங்களாமே.
அது அது அங்கே அந்த ஓடையில் குளிப்பாங்க.
இல்லைங்க, இங்கேயே ஒரு ஊத்து இருந்ததாமே, மேல ஒரு ஊத்து அந்த மாதிரி ஏதோ தப்பான இல்லீகல் ஏதோ பண்ணதுனால மூடிட்டாங்களாமே சொன்னாங்க. ஆமா, உண்மையா?
இல்லை தெரியலை நம்மளுக்கு. இந்த புல்லூத்துன்றதை மட்டும் இப்போ மட்டும் பார்த்தேன்.
ம்.
இங்கே வீடியோஸில் பார்த்துட்டு அப்படியே வந்து குடித்தான்.
ஓ, வீடியோஸ்ல பார்த்தா வந்தீங்களா?
ஆமாம்
இப்போ இது வந்து நாகமலைன்னு சொல்லுவாங்களாமே.
ஆமாம், இதுதான் நாகமலை.
நாகமலை புதுக்கோட்டை, அந்த பக்கம் புதுக்கோட்டை இருக்கா?
அந்த பக்கத்து புதுக்கோட்டை.
எவ்வளவு தூரம் இருக்கும் புதுக்கோட்டைக்கு இருந்து?
இங்கே இருந்தே சார் எங்கள் ஊருக்கு ஆற்றே உருவாகுது.
ஓ, இங்கிருந்து ஆறே உருவாகுதா?
இங்கே இங்கேருந்து அது வந்து கிருதுமால் கிருதுமால் நதின்னுவாங்க. நம்ம நரிக்குடி ஏரியாவில் எங்கள் ஊரை டச் பண்ணி போகும்.
ஆ ஆ ஆ.
இங்கே இந்த இந்த இதில் இதுலேருந்து பிறப்பெடுத்து இப்படியே நம்ம சேவலாஸ் பாலத்துக்கு கீழே போகல, அது பெரிய ஆறாக இருந்தது.
ஓ, ஆறு ஆறு. ஆ
அந்த இது அப்படியே படிப்படியாக வந்து அங்கே வர்றது.
ஓகே, அப்படிங்களா?
இப்போ இப்போ அந்த கால்வாயிலே இப்போ வைகையில் வர்ற தண்ணியே ஒரு சில நேரத்தில் நம்ம அமைச்சர் தங்கந்தன் இருக்கிறதுனால அவர் சிபாரிசுல வேணும்னு உபரி நீராக வந்தால் திறந்து விடுவாங்க.
ஆமா. ஓகே ஓகே.
அப்படி எங்களுக்கு நல்லா
எவ்வளோ, எத்தனை ஊருக்கு அது பாயும்?
அது கிட்டத்தட்ட அந்த சாயல்குடி வரைக்குமே போகும்.
சாயல்குடி வரல.
ஆமாம், அந்த
சாயல்குடி எவ்வளவு தூரம் இருக்கு இங்கிருந்து எடுத்தோன்னே? சாயல்குடி
இங்கேருந்து ஒரு ஒரு நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் சுற்றி போகும்.
நூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் பாயிற அளவுக்கு தண்ணி போகுது.
ஆமாம்.
ஆச்சரியமா இருக்கு.
இல்லை இல்லை தண்ணி போகல, ஏற்கனவே இங்கேருந்து போயிருந்துருக்கு போயிருந்துருக்கு இப்போ போகல.
போய் இருந்திருக்கு, ஆனா இப்ப போகல அவ்வளவு தூரம்.
இப்போதான் மதுரைக்குள்ளே ஆறவே சுருக்கி கால்வாய் மாதிரி ஆயிடுச்சு.
ஆறு ஃபுல்லா வீடு கட்டிட்டாங்கல்ல. ரொம்ப நல்ல மக்கள் நம்ம மக்கள்.
ஆமாம், நம்ம நம்ம அந்த இந்த இதை அந்த ஒரு சில இதுல வாசிச்சு பார்க்கலன்னு தெரிஞ்சிச்சு. நாகமலை புதுக்கோட்டையில தான் நம்ம இந்த மலையில இருந்தே பிறப்பிடம்.
அதனால இந்த கோயில்லையும் வந்து பார்த்துட்டு சாமி கும்பிட்டு இவனுக்கு காமிச்சிட்டு.
இந்த இடம் ஒரு முஸ்லீமுக்கு சொந்தமான இடம்னு சொன்னாங்களே.
ஆ அப்படிங்களா?
ரெண்டு ஏக்கரா பத்து சென்டா ஒரு முஸ்லீமுடைய பட்டா நிலமா இது.
ஆ ஆ
அதாவது இந்த கோவில் திருவிழான்னு வரும்போது அந்த முஸ்லீம் தான் வந்து முதல்ல முதல்ல வந்து தீபாராதனை பண்ணி கொடியேற்றி அது பண்ணுவாருன்னு சொல்லி.
ஆ ஆமாம் ஆமாம். அது எங்கள் ஊர்லேயே உண்டுங்க.
ஆ, உங்க ஊர்ல கூட இருக்கா?
எங்கள் ஊர்ல வந்து இஸ்மாயில், லியாகத் அலி, சலீம்ன்ற ஒரு மூணு பேர் பேர்லதான் எங்க ஊர் பேரே இசலின்னே வந்து.
ம், பரவாயில்ல, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமா ஆமா. அங்கே இன்னும் அந்த இது அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க ஊர்ல அந்த இது மட்டும் இருக்கு. அவங்க இறந்து புதைச்சிருப்பாங்கல்ல, ஆஹ் அந்த சமாதி மட்டும் இருக்கு அந்த ஊர் எல்கையிலே.
ஆமா ஆமா ஆமா, சமாதி சமாதி ஏதோ சொல்லுவாங்க அது. அப்போ இந்துக்களும் முஸ்லீமும் ரெண்டு பேரும் ஒற்றுமையா வாழ்றீங்க.
ஆமா ஆமா. இல்ல இங்க பூராமே மாமே மச்சினே அந்த வேற்றுமை
சூப்பருங்க, பரவாயில்லைங்க. ஆனா அந்த மதுரை சைடெல்லாம் உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். சென்னையில சென்னை சைடு கூட அப்படிதான் இருக்கு. பட் வடநாடு தான்.
இல்ல. இங்க எங்க தேவருக்கு பால் கொடுத்தது அந்த பாத்திமான்ற பீவி அந்த அம்மா தான் கொடுத்தது, கொடுத்து வளர்த்தது.
ஓ ஓ ஓ அப்படி அப்படிங்களா? ஓ ஓகே ஓகே,
அப்படி மாப்பிள்ளை மச்சான்ற உறவு அந்த மாதிரி இருக்கும்.
பரவாயில்ல. அப்போ மதம் பார்க்க மாட்டீங்க, மதம் மொழி இனம் ஜாதி பார்க்க மாட்டீங்க, எல்லாரும் அண்ணன் தம்பிகளா?
மதம் மொழி அதெல்லாம் பார்க்க மாட்டோம். ஆமா ஆமா.
ஆ பரவாயில்லையே.
எல்லா பேருமே மாமே மச்சினே பழகிக்கிருவோம்.
ஆ
அது ஸ்பெஷலாக அது என்னன்னா, ஒரு தெய்வ திருமணம் நடந்தவருக்கு வந்து அந்த அம்மா பால் ஊத்துனது.
ஆ
அவங்க அம்மா இறந்து பிறந்தோடனே இறந்து போயிட்டாங்க, தேவரோட அம்மா.
ஓ, தேவர்னா நம்ம வரலாற்று தேவர், பசும்பொன் தேவர், முத்துராமலிங்க தேவரா?
பசும்பொன் ஆஹ் பசும்பொன் முத்துராமலிங்க ஆஹ் அந்த பாத்திமான்ற பீவின்ற அம்மா தான் பால் கொடுத்து வளர்த்தது.
அப்புறம் ஆ Okay okay okay.
கல்வி கொடுத்தது வந்து கிறிஸ்டின் அவங்க அவங்ககிட்ட இருந்து.
ஓ, இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் மூணு பேர் ஒண்ணா இருக்கிறீங்க, பரவாயில்லையா, சூப்பரா.
ஆமா ஆமா.
ரொம்ப.
ஆஹ் அதனால இங்கிட்டலாம் அந்த இது இல்லை எங்க ஏரியால அந்த.
அப்போ முத்துராமலிங்க தேவரை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா மும்மதம் எம்மதமும் அரவணைச்சிட்டு போற மாதிரி இருந்திருப்பாரு அவருடைய.
ஆமா, எல்லா பேருக்குமே எனக்கு மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளேயே யாரும் போகக்கூடாதுன்னு சொன்னவங்கள கூட அவர் தானே கூப்பிட்டு போனாரு.
பரவாயில்லையே. ஆஹ் உண்மையில ஒரு அவங்க தாங்க ஒரு உண்மையான ஒரு பெரிய அவதாரங்கன்னு சொல்றது, ஞானிகள்னு சொல்லுவாங்க.
ஆஹ் ஆமா ஆமா.
தம்பி நீ என்ன படிக்கிற?
செவன்த்
செவன்த் ஸ்டாண்டர்ட். எந்த ஸ்கூலு?
இது மறைக்குளம் எஸ் மறைக்குளம்.
எஸ் மாரியக்குளம். எந்த ஸ்கூல் பேரு?
அரசு உயர்நிலை பள்ளி.
அரசு மேல்நிலைப்பள்ளி சாயனாக்குளம்.
அரசு மேல்நிலை பள்ளியா? Okay okay. தண்ணி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஏ தோல் நோயெல்லாம் நல்லா தீருமாமேங்க அது?
ஆமா, அது மலையில இருந்து வர்றதுனால ஓரளவு இங்கிட்டு பூராமே மூலிகை செடியா தான் இருக்கு.
மூலிகை செடி. ஆமா, அதான் சொன்னாங்க மூலிகை செடியா இருக்குன்னு.
ஆ
இப்போ கிட்னில கல் இருந்தா கூட அது நல்லா இதாகும்னு சொல்லி சொன்னாங்க. கிட்னில கல் இருந்தா இந்த தண்ணி குடிச்சா அந்த அளவுக்கு எஃபெக்டா இருக்குமாமே.
ம். இல்ல பியூர் வாட்டர்ன்றதுனால எல்லாமே ஓரளவு.
பியூர் வாட்டர் சொல்லாதீங்க, மூலிகை வாட்டர் வேறங்க.
அது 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 மூலிகை கலந்து தானே, அதனால தானே இதோட.
பியூர்லயே மூலிகை வேற கலந்துருக்கு. உலகத்துல எங்குமே கிடைக்காத ஒரு அதிசயம் இல்லைங்க அது, மூலிகை தண்ணி கிடைக்கிறது.
அது போக பன்னெண்டு மாசமே இதே இது வந்துட்டே இருக்கு. நானும் வந்த நேரம் ஃபுல்லா முன்னூத்தி அறுபது நாளும் மழை பெஞ்சாலும் மழை பெய்யாட்டாலும் வந்துட்டே இருக்கு.
ஓ, வருஷம் முன்னூத்தி அறுபது நாள் சொல்லுங்க அதான். ஆ பரவாயில்லையே.
இன்னும் இந்த நீ மழை சீசன்ல கொஞ்சம் கூட வரும்.
ம்.
இனி மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சுல்ல, அதனால நம்மளும் இதுல கிட்டத்தட்ட ஒரு பத்து முறை வந்து குளிச்சிருக்கேன்.
ம் ம்.
அதனால என் பையன் இன்னைக்கு லீவுன்றதுனால அவனையும் கூட்டியாந்து காமிச்சிட்டு, அதனாலதான் சொன்னேன், அப்பா பிரியாணி சாப்பிட்டு வந்தோம் சாமிக்கு வரையில.
ஓகே, வந்து குளிக்கிறீங்க. ஆ ஓகே ஓகே. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அதுக்கு கடவுள்ல சாப்பிட்றதெல்லாம் கடவுளுக்கு ஒண்ணும் கிடையாது. நல்ல இதயத்தோட வந்தா போதும், எங்க போனாலும் சரி.
அவ்வளவுதானே. நான் அதுக்கே சொன்னேன், சாப்பிடலாம் ஒண்ணும் இல்லை, நம்ம கிடா வெட்டிட்டு தானே சாமியை கும்பிடுறோம்.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. என்ன?